ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னா ஒரு சூப்பரான Tata four nought seven coach van தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நண்பா. ஆனால் பாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் லாஸ்ட்டில் தாங்க வண்டி பாடி கட்டி வெளியே வந்திருக்கு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனரில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் தான் நண்பா. ஏர் டோர் ஏர் ஹாரன்லாம் வந்துடும். லேசர் லைட்டும் போட்டிருக்கிறாங்க. ஆடியோ சிஸ்டம் பார்த்திங்கன்னா எல்லாமே புதுசு தாங்க. ஜேபிஎல் சப் ரெண்டு வந்துடும். சைடு ஓவல் ஸ்பீக்கர் நாலு, சரௌண்டிங்கு வாய்ஸ் தனித்தனியாக எல்லாமே பிரித்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. டிவி நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி ஸ்மார்ட் டிவி போட்டிருக்கிறாங்க. அப்போல்சரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அது லேட்டஸ்ட்டாக அந்த கிளாஸ் டாப் தான் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ஓரு சீட் எஸ்கே புஷ்பேக் சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. அஞ்சு டயருமே புதுசு தான் போட்டிருக்கிறாங்க, ஸ்டெப்னியோடு சேர்த்துங்க. அதில் ரெண்டு ரேடியல், ரெண்டு சாதா. ஆனால் டயர் புதுசு போட்டு இன்னும் ஐயாயிரம் கிலோமீட்டர் கூட ஓடலன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் லைட்டிங் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா தரமாகவே பண்ணியிருக்கிறாங்க தான் சொல்லணும். இதில் வர வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவில் என்ன கண்டிஷனில் வண்டி இருக்கோ அதே தாங்க நேரில் இருக்குது. வண்டியில் எல்லா வேலையுமே தரமாக பார்த்து வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே வச்சு ஓட்டிக்கிறலாம். இந்த வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா salem த்தில் தாங்க இருக்குது. நீங்கள் வண்டியை பார்க்கணுன்னா salem தான் போகணும். வண்டியோட விலை ஓனர் முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஆனால் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்தால் பார்த்து பேசி குறைச்சிக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஓனர் நம்பர் வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே கால் பண்ணி உங்களுக்கு சொந்தமாக கேட்குங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு coach van லவ்வராக இருந்தால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் முதல்ல வந்துடும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வண்டி சேல்ஸுக்கு இருந்தால் நம்ம சேனலில் வீடியோ வரணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ ஆடு தான். என்னோடய நம்பர் கமெண்ட்டில் கேளுங்க, நானே கொடுக்குறேன். நன்றி நண்பா, thank you, tata, bye bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.